Welcome to story time. முன்னொரு காலத்தில் ஆபிரகாம் என்ற மனிதர் ஊர் என்ற பகுதியில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் தேவன் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தகப்பன் வீட்டையும் உன் தேசத்தையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்குப் போ. நான் உன்னை பெரியவனாக்கி ஆசீர்வதிப்பேன் எனக் கூறினார். ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்து தேவன் கூறிய இடத்திற்கு தன் மனைவி, தன் சகோதரரின் மகன், தன்னுடைய ஜனங்கள் மற்றும் பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சென்றார். ஒரு நாள் தேவன் ஆபிரகாமுக்கு 99வது வயதில் தரிசனமாகி அவரிடம், உன்னை திரளான ஜனங்களுக்கு தகப்பனாக மாற்றுவேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என சொன்னார். ஆனால் அவருக்கும் மனைவியாகிய சாராளுக்கும் குழந்தை இல்லாதிருந்தது. ஆனால் தேவன் அவர்களுக்கு ஆண் குழந்தையைத் தருவேன் என்றும் அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட வேண்டும் எனவும் கூறினார். ஆபிரகாமும் அவருடைய மனைவியும் இந்த வார்த்தைகளைக் கேட்டு நகைத்தனர். ஏனென்றால் அவர்களுக்கு மிகவும் வயதாகி இருந்தது. ஆனால் தேவன் கூறியபடியே அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கு ஈசாக்கு என பெயரிட்டனர். ஈசாக்கு பிறக்கும்போது ஆபிரகாமுக்கு 100 வயது. பின்பு சில காலங்களுக்குப் பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில், ஆபிரகாமுடைய செல்ல மகனான ஈசாக்கை பலியிடும்படி கூறினார். ஆபிரகாமும் கீழ்ப்படிந்து தனது செல்ல மகன் ஈசாக்கையும் பலிக்குத் தேவையான கட்டை நெருப்பையும் எடுத்துக்கொண்டு இரண்டு வேலையாட்களையும் கூப்பிட்டுக் கொண்டு சென்றார். தேவன் கூறிய இடம் வந்தபோது தன்னுடைய வேலையாட்களை அங்கேயே இருக்கும்படி கூறிவிட்டு பலியிடும் மலையின் மேலே ஆபிரகாமும் ஈசாக்கும் ஏறினார்கள். அப்பொழுது ஈசாக்கு தகப்பனிடம், பலிக்குத் தேவையான நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, ஆனால் ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டான். அதற்கு ஆபிரகாம், தேவன் தமக்கு ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்று கூறினார். பின்பு தேவன் கூறிய இடத்திற்கு வந்தபோது ஆபிரகாம் பலிபீடத்தை உண்டாக்கி அதில் கட்டைகளை அடுக்கி ஈசாக்கை அதின்மேல் கிடத்தினான். பின்பு பலியிடத் தன் கையை ஓங்கியபோது தூதனானவன் ஆபிரகாமை நோக்கி, உன் கையை பிள்ளையின் மேல் போடாதே என்று கூறினார். பிள்ளைக்கு பதிலாக எதிரில் புதரில் மாட்டிக்கொண்டிருந்த ஆட்டை பலியிட கூறினார். ஆபிரகாம் செய்த இந்த செயலின் மூலமாக ஆபிரகாம் தேவன் மேல் வைத்த அன்பும் பயபக்தியும் தெரிகிறது. இதனால் தேவன் ஆபிரகாமிடம், தன்னுடைய செல்ல மகன் என்று கூட பார்க்காமல், என் மீது வைத்த நம்பிக்கை மற்றும் அன்பினால் இதை நீ செய்தபடியால் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கூறினார். இந்நிகழ்விற்குப் பின்பு தேவன் கூறியபடியே ஆபிரகாமும் ஈசாக்கும் சந்தோஷமாக ஆசீர்வாதமாக தனது குடும்பத்துடன் நீண்ட காலம் வாழ்ந்து வந்தனர். நாமும் ஆபிரகாமைப் போல தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் மீது அன்பு கூர்ந்து அவர் வழியில் நடந்தால் நம் வாழ்வில் பல நாள் காத்திருக்கும் காரியம் கூட அவர் குறித்த நாளில் நிறைவேறும். Thank you for watching. Subscribe.